Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உலகத்துல யாருமே வெளியிட முடியாத ஒரு கருத்து கணிப்பை puthiyathalaimurai வெளியிட்டு இருக்காங்க. இது மூலியமா puthiyathalaimurai ஒரு சாதாரண சேனல் இல்ல, உலகத்தரம் வாய்ந்த ஒரு சேனல் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டுல மூணு சதவீத ஓட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பாஜக வரக்கூடிய தேர்தல்ல பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. இந்த பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு மூலியமா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல மட்டும் பாஜக நாலு சீட்ல இருந்து ஆறு சீட்டு வரைக்கும் ஜெயிக்க போறாங்களாம். இதை யார் சொன்னது? அதே puthiyathalaimurai தான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
puthiyathalaimurai ஓனர் ஐயா பச்சைமுத்து பாரிவேந்தர் அவர் வந்து போன தேர்தல்ல திமுக கூட்டணியில இருந்தாரு. அவருடைய கட்சி ijk, அந்த கட்சி ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க. காரணம் திமுக உதயசூரியன் சின்னத்துல நின்றதால. இந்த தேர்தல்ல அவங்க கட்சி என்ன செய்யறாங்கன்னா பாஜக கூட்டணிக்கு அவங்க போயிருக்கிறாங்க. அப்போ பாஜகவோட கூட்டணிக்கு நம்ம போயிருக்கிறோம். அந்த கூட்டணிக்கு நம்மளால ஏதாவது ஒண்ணு செய்யணுமா இல்லையா? எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜிக்காக அவங்க சேனல் சார்பில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க பார்த்திருக்கிறாங்க. அப்போ puthiyathalaimurai சார்பில் ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு நடத்துறாங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அளவுல எவ்வளவு வெற்றி வாய்ப்பு இருக்கும், தமிழ்நாட்டு அளவுல எவ்வளவு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற கருத்து கணிப்பு எல்லாம் நடத்துறாங்க. அதுல அவங்க தமிழ்நாடை பத்தி சொல்லும் போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி சேர்த்து மொத்தம் நாற்பது தொகுதிகள்ல வாக்கு சதவீதம் அடிப்படையில அவங்க கருத்து கணிப்பை சொல்றாங்க. அதுல திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கும் போது முப்பத்தெட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் திமுக கூட்டணி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் அதிமுகவுடைய தரப்புல அதிமுக வந்து பதினேழு புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம் தான் அதிமுகவோட ஓட்டு வங்கி இருக்கும். அந்த அளவு தான் அவங்க ஓட்டு சதவீதம் வாங்குவாங்க, பதினேழு புள்ளி இருபத்தி ஆறு. ஆனா பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு பதினெட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் பாஜக இருப்பாங்களாம். அதிமுகவை விட பாஜக தனியா நிற்கக்கூடிய பாஜக அதிகமா ஜெயிப்பாங்களாம். இந்த இடத்துல ஒண்ணு நம்ம நல்லா பார்க்கணும். போன நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி கூடவே பாஜக, தேமுதிக, பாமக, கிருஷ்ணசாமியோட கட்சின்னு சொல்லி பல கட்சிகள் கூட்டணியில இருந்தாங்க தெரியுமா? அப்படி பல கட்சிகள் கூட்டணியில இருக்கும்போது பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் வெறும் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் தான். இவ்வளவு பெரிய கூட்டணி, அங்க உளுந்த ஓட்டு எல்லாமே அதிமுகவுக்காக உளுந்த ஓட்டுகள் தான். நிறைய பெரியவங்க இருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அவங்க யாரு கூட இருக்காங்க எல்லாம் தெரியாது, நான் சாகுற வரைக்கும் என் ரெட்டை இலையில குத்துவேன், எம்ஜிஆருக்காக நான் குத்துவேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற பெரியவங்க இன்னைக்குமே இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்த அதிமுக ஓட்டு சேர்ந்து பாஜகவோட வாங்க முடிஞ்ச ஓட்டு வெறும் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் தான்.
இன்னைக்கு பாஜக சீன்றதுக்கு ஆள் இல்ல. கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே பாஜக பக்கம் போறதுக்கே பயப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரசியல் அனாதையாக்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு பாஜக இருந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது பாஜக போன தேர்தலில் மூணு புள்ளி எழுபது சதவீதம், இந்த தேர்தல்ல பதினெட்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்கி ஜெயிப்பாங்களாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு ஒரேடியா ஜம்ப் ஆயிருக்கிறாங்களாம். இப்போ அந்த புதிய தலைமுறையோட கருத்து கணிப்பு, சாரி சாரி கருத்து திணிப்பு, இவங்க இதை தேசிய அளவுல சொல்லும் போது எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தேசிய அளவுல ஒட்டுமொத்தமா bjp எவ்வளவு ஜெயிப்பாங்கன்னு அவங்க சொல்லும் போது முன்னூத்தி அறுபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி நாலு இடங்கள் வரைக்கும் bjp ஜெயிப்பாங்க. காங்கிரஸ் எவ்வளவு ஜெயிப்பாங்க அப்படிங்கும்போது காங்கிரஸ் வெறும் ஐம்பது இல்லைன்னா ஐம்பத்தஞ்சு தொகுதியாங்க காங்கிரஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி தேசிய அளவுலயும் பாஜகவும் ஒரு மிகைப்படுத்தப்பட்டு பாஜக யா அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு மிகைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், நம்ம சேனலுங்க, நம்ம சேனல் நம்ம சொல்றதுதான் கருத்து கணிப்பு. அப்புறம் இது என்ன என்ன முன்னூத்தி அறுபது நானூத்தி மூவாயிரத்தி அறுநூறு சீட்டா போடுங்க, பாஜக வந்து மொத்தத்துல மூவாயிரத்தி அறுநூறு சீட்டு ஜெயிப்பாங்க. தமிழ்நாட்டுல அது என்ன பதினெட்டு சதவீதம், நூத்தி எண்பது சதவீதமா போடுங்க. ஒட்டுமொத்தம் நாற்பது தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல, நாற்பதுக்கு நானூறு ஜெயிப்பாங்க அடிச்சு போடுங்க. சொல்றதுன்னு ஆயிருச்சு, அதுல என்ன ஒரு ஒரு கஞ்சித்தனம், அடிச்சு மொத்தமா அடிச்சு விட வேண்டியதுதானே அப்படிங்கிற அளவுக்கு தான் புதிய தலைமுறையோட இந்த கருத்து திணிப்பு இருந்துட்டு இருக்குது. அதோட இந்த விஷயத்தை பத்தி புதிய தலைமுறை சார்பிலேயே ஒரு டிவி விவாதம் நடத்துறாங்க. நாங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பின் அடிப்படையிலேயே ஒரு விவாதம் நடத்துறாங்க. அந்த விவாதத்துல எம்எல்ஏ aloorshanavas, திமுக சேர்ந்த ராஜீவ்காந்தி, இவங்க எல்லாருமே புதிய தலைமுறை சேனலுக்கே வந்து புதிய தலைமுறை மேல ஒரு மதிப்பு இருந்துச்சுங்க, இது ஒரு நியாயமா நீங்க செய்தி போடுவீங்கன்னு உங்க மேல ஒரு மதிப்பு இருந்துச்சு. ஆனா அந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே அந்த மதிப்பையுமே இந்த கருத்து கணிப்பு மூலியமா நீங்க சிதைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த சேனலுக்கே போயிட்டு சம்பவம் பண்ணிட்டு வந்தாங்க. அது ஒண்ணும் இல்ல, இவங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு கருத்து திணிப்பை உருவாக்குறாங்களாம். பாஜக வந்து பயங்கரமா வளர்ந்துட்டு வருது, இனி வந்து திமுக அதிமுக கிடையாது, திமுக பாஜக தான் இங்க, அந்த அரசியல் இனிமே தொடரும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் அண்ணாமலை எப்படி முன்னெடுக்கிறாரோ அதுக்கு இவங்க பக்கபலமா செயல்படுறாங்களாம். இப்படி டிவில செய்திகள்லாம் காமிக்கும் போது பல மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சேனலு, அதனால இப்படி ஒரு கருத்து திணிப்பை விதைச்சோம்னா மக்கள் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பு. பாஜக வந்து இங்க பயங்கரமா வளர்ந்துட்டு வருது, அண்ணாமலை இருக்கிறாரே அவர் அல்டிமேட் தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. எப்படி இதுக்கு முன்னாடி வடக்குல ஒரு மோடி அலை மோடி அலைன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஒண்ணுமில்லாத குஜராத்தை ஏதோ உலக அளவுல ஃபேமஸான ஒரு மாநிலம் மாதிரி குஜராத்ல அப்படி வளர்ந்துருச்சு இப்படி வளர்ந்துச்சுன்னு சொல்லி ஒண்ணுமில்லாததை உருட்டி காட்டினாங்களோ அதே உருட்டை இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொண்டு வராங்க. ஆனா இவங்க பருப்பு வேக போறது கிடையாது. இன்னைக்கு புதிய தலைமுறை எப்படி இப்படி ஒரு ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டாங்களோ அது புதிய தலைமுறைக்கு எதிராக தான் திரும்பி இருக்குது. இன்னைக்கும் எல்லா சோசியல் மீடியாலுமே இப்படி அபாண்டமா ஒரு போலியான கருத்து கணிப்பை நடத்தி இருக்கக்கூடிய புதிய தலைமுறையை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோசியல் மீடியாவில செய்திகள் அவங்க அவங்க பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. அப்ப இப்படி உங்களுடைய கூட்டணி தர்மத்தை நான் காப்பாத்த போறேன், என் கூட்டணி தர்மத்துக்கு நான் வந்து என்னால முடிஞ்ச உதவி பண்ண போறேன்னு சொல்லி ஒரு ஊடக தர்மத்தை அவங்க மீறி இருக்கிறாங்க. ஒரு அரசோ அரசுடைய தலைவர்களோ ஒரு நீதித்துறையோ இது எல்லாமே தவறிழைக்கும் போது கடைசி மக்களுக்கான ஒரு ஒரு சக்தியா மக்களுக்கான துணையா இருக்கிறதே ஊடகம் தான். ஜனநாயகத்தோட நாலாவது தூண். அப்ப அந்த ஜனநாயகத்தோட நாலாவது தூணா இருக்கக்கூடிய அந்த மீடியாவையே இப்படி உங்களோட சுயலாபத்துக்கும் உங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்காக அப்படி வீணாக்குறீங்க அப்படின்னா அந்த மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒட்டுமொத்தமா மக்களுக்கு போயிடும். அதனாலதான் இன்னைக்கு மக்கள் புதிய தலைமுறை புறக்கணிப்போம் அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் மூலியமா மக்கள் புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல நமக்கு வைத்தறிச்சல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீத வாக்கு தமிழ்நாட்டுல வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாஜக வாங்கின ஓட்டு சதவீதம் ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதம். ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நடந்த தேர்தலிலேயே பாஜக வாக்கு சதவீதம் ஒன்றரை சதவீதத்துக்கு மேல பாஜக வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குது. இப்படி பாஜக வாக்கு சதவீதம் நாளுக்கு நாள் குறைஞ்சிருக்குது. அதுக்கடுத்து தமிழ்நாட்டுல அந்த வெள்ளத்தால ஒன்றிய அரசு இருந்து வரக்கூடிய நிதியை தரல, தமிழ்நாட்டுக்கான எல்லாமே வஞ்சிச்சு வஞ்சனையோட நடந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்படி இருக்கும்போது பாஜக இன்னமும் கீழே தான் போவோம். ஒரு சதவீத ஓட்டு வாங்குறது டவுட் தான். இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் கூட இல்ல, அந்த மூணு சதவீத ஓட்டு கூட்டணி கட்சிகளால, குறிப்பா அதிமுகவுல வந்த ஓட்டு இன்னைக்கு யாருமே இல்லாம சீண்ட முடியாம அனாதையா நிக்கக்கூடிய நேரத்துல ஒரு சதவீத ஓட்டு வாங்குறது கூட இன்னைக்கு பாஜக கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஒரேடியா பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிடுவாங்க அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் என்ன கதைனே சொல்றதுன்னு நமக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கு முன்னாடி புதிய தலைமுறை பார்த்தோம்னா மணிப்பூர் நேரத்துல இப்படி ஒரு போலீஸ் செய்தியை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. மணிப்பூர்ல அந்த பெண்களை நிர்வாணமா கூப்பிட்டு வரக்கூடிய அந்த நேரத்துல வந்து யார் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலோட தேடிட்டு இருக்க நேரத்துல புதிய தலைமுறை அவசரப்பட்டு ஒரு செய்தியை ஒண்ணு வெளியிட்டாங்க. அந்த அந்த பெண்களை நிர்வாணமா இழுத்துட்டு வந்தவன் ஒரு முஸ்லீமு, அவனை இன்னைக்கு கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலியான செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து அந்த கேஸ் டீடைல் ஃபுல்லா உள்ள போய் தேடி பார்க்கும்போது இந்த முஸ்லீம் குற்றவாளி கைது செஞ்சது வேற ஏதோ ஒரு ஊர்ல வேற ஏதோ ஒரு கேஸ்ல. அந்த கைது செஞ்ச அந்த நியூஸ் எடுத்துக்கிட்டு இங்க நடந்த இந்த நிர்வாணமா கூட்டு வந்த இந்த விஷயத்தையும் ரெண்டையுமே முடிச்சு போட்டு ஒரு முஸ்லீம் ஒருத்தன் தான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பதட்டங்களை உருவாக்குனாங்க. அப்புறம் அது பொய் செய்தி அப்படின்னு தெரிஞ்சோன்னா புதிய தலைமுறை சார்பில் மன்னிப்பும் கேட்டாங்க. ஆனா அந்த மணிப்பூரோட விஷயமாச்சும் அவங்க தெரியாம செஞ்சது. இந்த கருத்து கணிப்பு தெரிஞ்சேதான், இது ஒண்ணு தெரியாம இதெல்லாம் செய்யல. இவங்க கருத்து கணிப்பு எப்படி நடந்திருக்கும்னா கமலாலயத்து உள்ள போய் நடத்திருப்பாங்க. யார் ஜெயிப்பாங்க இந்த தேர்தல்ல? ஆஹ் நாங்க தான் ஜெயிப்போம், அண்ணாமலை தான் ஜெயிப்பாருன்னு சொல்லி எல்லாம் உள்ள போய் இவங்களே செட்டப்போட உட்காந்து கருத்து திணிப்பு தானே தவிர இது கருத்து கணிப்பு கிடையாது. பொதுவாகவே இது மாதிரியான கருத்து திணிப்புகள் தான் பாஜகவுக்கான அரசியலுக்கான மூலத்தந்திரமா வச்சிருக்காங்க. நீங்க இது எங்க இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி caa போராட்டம் நடந்துச்சு தெரியுமா? சிஏஏன்ற ஒரு சட்டம் இந்தியாவுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு ஒரு கேள்வி இருந்துச்சு. என்னடா அவங்கள முஸ்லீம்களை மட்டும் ஏன் அப்படி தனிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது, இல்ல இந்த சட்டம் நம்ம நாட்டுக்கு தேவை, இந்தியர்கள் எல்லாருமே இந்த சட்டத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலியான கருத்து திணிப்பை உருவாக்குனாங்க. அந்த டைம்ல அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஜக்கி வாசுதேவ் ஜக்கி வாசுதேவ் வந்து ஒரு ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அந்த மீடியாவை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க கேக்குறாங்க, இந்த மாதிரி caa சட்டத்தை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அங்க ஜக்கி வாசுதேவ் என்ன சொல்றாரு, இல்ல நான் ஒன்னும் அந்த caa பத்தி நான் முழுசா படிக்கல, படிச்சுட்டு என்னோட கருத்தை சொல்றேன். அதே மாதிரி சிஏஏக்கு எதிராக யார் யாரெல்லாம் போராடுறீங்களோ அவங்களும் நீங்க இதை முழுசா படிச்சுட்டு போராடுங்க, படிக்காம போராடாதீங்க அப்படிங்கிற கருத்து பட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஜக்கி வாசுதேவ் என்ன செய்யறாரு, அந்த வீடியோவை அவருடைய ட்விட்டர் பேஜ்ல அந்த வீடியோவை போஸ்ட் பண்றாரு. போஸ்ட் பண்ணும்போது ஒரு ஹேஷ்டேக் போடுறாரு, இந்தியா சப்போர்ட் caa அப்படின்னு சொல்லி, இந்தியாவே caa ஆதரிக்கிறது அப்படிங்கிற தலைப்புல ஜக்கி வாசுதேவ் அந்த வீடியோவை அதுல போஸ்ட் பண்றாரு. அந்த வீடியோவை அமித்ஷா ரீட்வீட் பண்றாரு. பாருங்க, ஜக்கி வாசுதேவே இந்த caa ஆதரிக்கிறாரு, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லி அமித்ஷா அதே வீடியோவை கொண்டு வந்து அவரும் ட்விட்டர்ல போடுறாரு. இப்படி ட்விட்டர்ல போட்டது பத்தாது அப்படின்னு சொல்லி பேஸ்புக்ல பணம் கொடுத்து ப்ரொமோஷன் பண்றாங்க. எந்த அளவுக்குன்னா bjp யோட அபிஷியல் பேஜ்ல ஜக்கி வாசுதேவ் பேசின அதே வீடியோவை கொண்டு வந்து bjp யோட அபிஷியல் பேஜ்ல போடுறாங்க. இந்த வீடியோ மக்கள் மத்தியில இன்னும் நிறைய பார்க்கப்படணும் அப்படிங்கும் போது அந்த பேஸ்புக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி பணம் கொடுத்து அந்த வீடியோவை வெளியில மக்களோட பார்வை கொண்டு போறதுக்காக பணம் கொடுக்குறாங்க. பத்து மில்லியன் மக்கள் அந்த வீடியோவை பாக்குறதுக்கு பேஸ்புக்கு கொடுக்கப்பட்ட பணம் மொத்தத்துல பதினஞ்சு லட்ச ரூபாயில இருந்து பதினேழு லட்ச ரூபா வரைக்கும் பத்து மில்லியன் மக்கள் பாக்குறதுக்காக அவங்க அன்னைக்கு பணம் கொடுத்து தான் இந்த வீடியோ ப்ரொமோஷன் பண்றாங்க. அதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஜித்து வக்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜகவுடைய ஒரு தலைவர், அவரும் அதே மாதிரிதான் தொடர்ந்து அவர் சிஏஏக்கு ஆதரவா பதிவுகள் போடும்போது இந்தியா சப்போர்ட் caa அப்படின்னு சொல்லி பதிவுகள் போடுறாரு. இந்த பதிவு பல மக்கள்கிட்ட போய் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அப்பமும் பேஸ்புக்கு பணம் கொடுக்கப்படுது. பணம் கொடுத்து இந்த இந்த பேஸ்ட இன்னும் பல மக்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தேதிக்கு ஜித்து வக்கானின்ற பேஜ்ல மட்டுமே தொண்ணூறாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் பெய்டு ப்ரொமோஷன் கொடுத்து அந்த செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த ஜித்து வக்கானி மட்டும் இல்லாம இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜக ஃபேன் பேஜுகள், பாஜகவின் ரசிகர்கள், மோடி ரசிகர்கள், மோடி ஆர்மி இப்படி சொல்லி என்னென்ன ஃபேன் பேஜுகள் இருக்குமோ அந்த ஃபேன் பேஜுக்கெல்லாம் பெய்டு பண்ணி தான் மக்கள் மத்தியில இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்படி தொடர்ந்து காட்டுறது மூலியமா ஓ எல்லாருமே ஆதரிக்கிறாங்களா, அப்ப caa கரெக்ட் தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பு அன்னைக்கு விதைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கும் என்னாச்சு தெரியுமா, மக்கள் சக்தி தான் அன்னைக்கு ஜெயிச்சிச்சு. இப்போ ஜக்கி வாசுதேவ் அன்னைக்கு ஒரு டிவில பேசினாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ணாரு, அதை அதுக்காக bjp சார்பில் பெய்டு பண்ணி ப்ரொமோஷன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து ஜக்கி வாசுதேவோடைய அவங்களோட அபிஷியல் பேஜ்ல ஈஷா யோகா மையம் இருக்குல்ல, அந்த ஈஷா யோகா மையம் சார்பில் ஒரு அவங்க ட்விட்டர்ல ஒரு போலிங் ஒண்ணு நடத்துறாங்க. சிஏவுக்காக சிஏவுக்கு போடுவது போராடுறாங்களே, caa எதிர்த்து போராடுறாங்களே, இது நியாயமா நியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியில ஒரு போலிங் வைக்கிறாங்க. அந்த கேள்வியில சிஏவுக்கு எதிராக போராடுவது நியாயம்தான் அப்படின்னு சொல்லி அறுபத்தி மூணு சதவீத இந்திய மக்கள் அதுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க.
வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மக்கள் தான் சிஏஏக்கு எதிராக போராடுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மக்கள் தான் அதுக்கு வாக்களிக்கிறாங்க. நம்ம நல்லா பார்க்கணும், ஒரு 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 போலிங் ஒரு சேனல் நடத்துறாங்கன்னா அந்த சேனலோட ஃபாலோவர்ஸ் தான் அதிக அளவுல ஓட்டு போடுவாங்க. அப்படி இருந்து கூட ஜக்கி வாசுதேவோட ஃபேன பேஜை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் அதிக அளவுல ஓட்டு போட்டு கூட caa இந்த நாட்டுக்கு தேவைப்படாது, caa எதிர்த்து போராடுறது நியாயம் சொல்லி அன்னைக்கு பெரும்பாலான மக்கள் கருத்து சொன்னாங்க. அதே மாதிரி இவங்க பெய்டு பண்ணி I support C A A, India support சிஏஏன்னு சொல்லி பல வகையில ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணாங்க, பல லட்சங்கள் செலவு பண்ணாங்க. ஆனா ட்விட்டர்ல எந்த செலவுமே பண்ணாம வெறும் மக்கள் மக்களோட சக்தியில மட்டுமே அன்னைக்கு India does not support C A A அப்படின்னு சொல்லி, இந்தியா சிஏஏவை நாங்க ஆதரிக்கல, இந்தியாவுக்கு caa தேவையில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே சேர்ந்து அன்னைக்கு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி இந்திய அளவுல அதுதான் நம்பர் ஒன்னா இருந்துச்சு. அப்ப இதுதான் மக்களுடைய சக்தின்னு சொல்றது. இவங்க என்னதான் எங்கள்கிட்ட பணம் இருக்குது, நாங்க வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலியமா இங்க அதாவது மக்கள் கிட்ட இருந்து உறிஞ்சி கார்பரேட் கொடுப்போம், அந்த கார்பரேட் திரும்ப எங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலியமா எங்கள்கிட்ட வந்து செல் கொடுத்துருவாங்க, அது மூலியமா எங்களுக்கு தேவையான மீடியாக்களுக்கு நாங்க பணம் கொடுத்து எங்க அரசியல் நாங்க வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க என்னதான் கோடி கோடியா கொடுத்து செலவு பண்ணாலும் மக்கள் சக்தின்னு ஒண்ணு இருக்குது. மீடியாக்களோட வாயை எலும்பு துண்டு போட்டு அடைக்க முடியுமே தவிர சோசியல் மீடியாவோட வாயை அடைக்க முடியாது. அதனால இந்த சோசியல் மீடியாவோட சக்தி என்ன, ஒட்டுமொத்த மக்களோட சக்தி என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் நிரூபணம் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த தேர்தலே அது நிரூபணமாகும். இப்படி எல்லாம் ஒட்டுமொத்தமா சர்வாதிகாரம் செஞ்சுட்டு கூட இந்த சர்வாதிகார கூட்டத்தை ஒட்டுமொத்தமா அடிச்சு விட்டுட்டு மக்கள் சக்தினா என்னன்றத கண்டிப்பா மக்கள் காட்டதான் செய்வாங்க.
வேட்டை பராக்.